நீங்க என்ன பண்றீங்க? நீங்க என்ன பண்றீங்க? ஒண்ணும் இல்லை. நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இல்ல, நான் நான் விடவே மாட்டேன். இல்ல, நான் ப்ளூ கிராஸ்ல இருக்கேனே. நான் இப்ப VIDEO நான் அப்படியே ஃபார்வர்ட் தான் பண்ண போறேன். நான் அதுக்கு தான் வந்தேன்.
என்ன தம்பி?
நான் ப்ளூ கிராஸ்ல இருக்கேனே. இல்ல, நீங்க என்ன ப- நீங்க அங்க என்ன பண்றீங்க?
அவர்கிட்ட பேசு.
யார்கிட்ட பேசணும்? நானு யார்கிட்ட பேசணும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லங்க, என்ன பண்ணீங்க? இல்ல, கழுத்து பி- இல்ல, க- பிடிக்கலண்ணே. அது அது செத்து போயிரும்ண்ணே.
சாகாதுனே அந்த வண்டி உள்ள உயிரோட சுத்தி இருப்பாங்க. அடியெல்லாம் படாது.
இந்த சம்பவம் ஹிமாச்சல் பிரதேசில் நேற்று நடந்தது. இதையும் ஒரு வாட்டி பாருங்கள் நீங்கள். இந்த VIDEO இந்தியா டாட் காம்லேருந்து எடுக்கப்பட்டது. நேற்று நடந்த சம்பவம். சரியான மழையில் ஊரே சரிஞ்சு விழுகிற நிலையில் ஒரு நாய்க்குட்டி அறுபத்தி ஏழு பேரை காப்பாற்றிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமாண்டில் சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் என்ன தான் நடந்துட்டு இருக்கு?